Hello M J families, welcome to ஒரு கதை சொல்லிட்டா சார் சீரியஸ் எபிசோட் டூ. லாஸ்ட் எபிசோட்ல காரைக்காலோட வரலாறு பத்தி பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த எபிசோட்ல காரைக்கால்ல ரொம்பவே ஃபேமஸான காரைக்கால் அம்மையார் பத்தி தான் பார்க்க போறோம். நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர், அதுல மூன்று பெண்கள். அதுல ஒருத்தவங்க தான் காரைக்கால் அம்மையார். சிவபெருமான் அம்மையே என்று அழைத்ததாலும் அவர் காரைக்காலில் பிறந்ததாலும் காரைக்கால் அம்மையார் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். சோழ மண்டலமான காரைக்கால்ல பிறந்த அம்மையாரோட புகழ் கம்போடியா வரை பரவ காரணம் என்ன? அழகான பெண் வடிவில் இருந்த அம்மையார் பேய் உருவம் எடுக்க காரணம் என்ன? வாங்க அம்மையாரோட வாழ்க்கை வரலாறு பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்கமிங் எபிசோடோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். காரைக்கால்ல கிபி ஐந்தாம் நூற்றாண்டுகள்ல வணிகரா இருந்த தனதத்தன் அவர்களுக்கு பிறந்தவங்க தான் காரைக்கால் அம்மையார். இவரோட இயற்பெயர் புனிதவதி. இவங்க சின்ன வயசுல இருந்தே சிவன் மீது அதீத பக்தி கொண்டவங்க. கோவில்களுக்கு திருப்பணி செய்வது, தன்னை தேடி வரும் சிவன் பக்தர்களுக்கு உணவு அளிப்பது, எல்லோரிடமும் அன்புடன் பழகுவதுன்னு நிறைய நற்காரியங்கள் செய்து வந்தாங்க. இவங்களுக்கு திருமண வயது வந்ததும் தனதத்தன் தன்னுடைய மகளுக்காக வரன்களை தேட ஆரம்பித்தார். அப்பொழுது நாகப்பட்டினத்தில் வணிகராக இருந்த பரமதத்தன் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தார். புனிதவதி தன்னுடைய ஒரே மகள் என்பதாலும் நீண்ட நாட்கள் அவர்களை பிரிந்து இருக்க முடியாது என்பதாலும் தன்னுடைய மகளையும் மருமகனையும் காரைக்காலேயே குடிவைத்தார். புனிதவதி பரமதத்தன் தங்களுடைய இல்லற வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்கினார்கள். பரமதத்தன் காரைக்காலேயே வணிகம் செய்யவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் பரமதத்தன் அங்காடியில் இருக்கும் பொழுது அவரை பார்க்க ஒரு நண்பர் வந்தார். அவர் இரண்டு மாங்கனிகளை பரமதத்தனுக்கு கொடுத்து, இது இரண்டும் மிகவும் சுவையாக இருக்கும், நீ நிச்சயமாக சாப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றார். பரமதத்தன் அவர் கடையில் வேலை செய்யும் ஒரு பையனிடம் அந்த இரண்டு மாங்கனியையும் கொடுத்து அவர் வீட்டில் கொடுக்க சொன்னார். மதியம் சாப்பிட வரும் பொழுது இந்த மாங்கனிகளை வைக்க சொல்லி சொன்னார். அந்த பையனும் இரண்டு மாங்கனியையும் எடுத்து சென்று புனிதவதியிடம் கொடுக்கிறார். மதியம் வேளையில் அந்த ஊருக்கு ஒரு சிவனடியார் வருகிறார். அந்த காலத்தில் சிவனடியார் ஊர் ஊராக போகும் பொழுது அந்த ஊரில் உள்ள சிவபக்தர் வீட்டில் சாப்பிடுவது வழக்கம். ஏழை பணக்காரர் என்று எந்த வேறுபாடும் இல்லாமல் உணவு அருந்துவார்கள். அப்படி அந்த சிவனடியார் விசாரிக்கும் பொழுது அனைவரும் புனிதவதி பெயரை சொன்னார்கள். உடனே அவரும் புனிதவதி வீட்டுக்கு போனார்.
புனிதவதிக்கு சிவனடியாரை பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சி. உடனே அவரை உள்ளே அழைத்து உபசரிக்கிறார். புனிதவதியிடம் அன்று தயிர் கலந்த அன்னம் மட்டுமே இருந்தது. அதனால் அவர் கணவர் கொடுத்து அனுப்பிய மாங்கனியில் ஒன்றை வெட்டி சிவனடியாருக்கு பரிமாறுகிறார். அவரும் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு புனிதவதியை வாழ்த்தி சென்றார். அவர் சென்று சிறிது நேரத்தில் பரமதத்தன் மதிய உணவு அருந்த வீட்டிற்கு வந்தார். அவரையும் அமர சொல்லி உணவு பரிமாறி மீதி இருந்த ஒரு மாங்கனியை வெட்டி வைத்தார். பரமதத்தன் அந்த மாங்கனியை உண்டுவிட்டு, நண்பன் சொன்னது போலவே மிகவும் ருசியாக உள்ளது என்று இன்னொரு மாங்கனியையும் வெட்டி எடுத்து வா என்றார். புனிதவதிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் கணவர் அவருக்கு கொடுத்து அனுப்பிய மாங்கனியை அவரிடம் கேட்காமலேயே சிவனடியாருக்கு கொடுத்து விட்டோமே என்று சிவனிடம் போய் வேண்டுகிறார். இவ்வளவு நாள் நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன் மீது கொண்ட பக்தி உண்மையானால் எனக்கு ஒரு மாங்கனியை கொடுத்தருளும் என்று சொல்லி புனிதவதி வேண்டுகிறார். அடுத்த கணமே இறைவன் மாங்கனியை தருகிறார். புனிதவதியும் அதை வெட்டி பரமதத்தனுக்கு பரிமாறுகிறார். அதை சாப்பிட்ட பரமதத்தனுக்கு அதிர்ச்சி. இந்த கனி இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட கனியை விட பல மடங்கு ருசியாக இருக்கிறதே. இரண்டுமே ஒரே மரத்தில் காய்த்தது என்றால் ஓரளவு ஒரே சுவைதானே இருக்க வேண்டும். இது மட்டும் எப்படி இவ்வளவு சுவையாக இருக்கிறது? என்ன நடந்தது என்று கேட்கிறார். புனிதவதி உண்மையை மறைக்காமல் சொல்கிறார். இது உங்கள் நண்பன் கொடுத்த மாங்கனி இல்லை, இறைவன் கொடுத்தது என்கிறார். பரமதத்தனுக்கு பல கேள்விகள். அது எப்படி இறைவனிடம் வேண்டினால் யார் மூலியமாவது கொடுப்பார் என்பது சரி, நேரடியாக எப்படி தருவார்? நீ அவ்வளவு பக்தி உடையவளாக இருந்தால் இன்னொரு மாங்கனியையும் இறைவனிடம் கேட்டு வாங்கி வா என்றார். புனிதவதியும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இறைவனிடம் வேண்டுகிறார். அடுத்த கணமே இன்னொரு மாங்கனியும் இறைவன் தருகிறார். இதை பார்த்த பரமதத்தன் வாயடைத்து போனார். எந்த பதிலும் சொல்லாமல் கடைக்கு சென்று விட்டார். கடைக்கு சென்ற அவர் பல விஷயங்களை யோசித்தார். எந்த அளவுக்கு புனிதவதியார் பக்தியோடு இருந்திருந்தால் அவள் கேட்டதுமே ஒன்றுக்கு இரண்டாக இறைவன் மாங்கனிகளை தருவார். அப்படிப்பட்ட புனிதமான பெண்ணுடைய நாம் இவ்வளவு நாள் குடும்பம் நடத்தினோம். அவங்க கூட வாழறதுக்கு நமக்கு தகுதி இருக்கான்னு ஆயிரம் கேள்விகள் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டிருந்தார். கடைசியாக அந்த இடத்திலிருந்து கிளம்பி சென்று விடலாம் என்று முடிவு பண்ணி தன்னுடைய மாமனாரான தனதத்தனிடம் நான் கடல் வணிகம் செய்ய ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி கடல் வணிகம் செய்யும் ஒரு குழுவிடம் கிளம்பி போகிறார்.
தன்னுடைய கணவர் கடல் வணிகம் முடித்து திரும்பி வருவார் என்று புனிதவதி அவருக்காக காத்திருந்தார். ஆனால் பரமதத்தன் திரும்பி வரவே இல்லை. பல மாதங்கள் ஆகி வருடங்கள் ஆகி புனிதவதி கவலையோடு காத்து கொண்டிருந்தாள். பல வருடங்கள் கழித்து பாண்டிய நாட்டுக்கு சென்று திரும்பிய புனிதவதியின் உறவினர் ஒருவர் புனிதவதியிடம் வந்து, நான் உன்னுடைய கணவரை பார்த்தேன், அவர் பாண்டியன் நாட்டில்தான் இருக்கிறார், எங்கள் கூட வா, நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன் என்று சொன்னார். புனிதவதியும் எல்லாருடையும் கிளம்பி பாண்டிய நாட்டுக்கு போனார். அங்கு போனதும் பரமதத்தன் இருக்கிற தெருவுக்கு பக்கத்தில் ஒரு மண்டபத்தில் புனிதவதியை உட்கார வைக்கிறாங்க. பரமதத்தனுக்கு செய்தி சொல்லி அனுப்புறாங்க, உன்னோட மனைவியான புனிதவதி உன்னை பார்க்க வந்திருக்கா, நீ உடனே கிளம்பி வா என்று. அவருக்கு இரண்டாவது திருமணம் ஆகி ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இந்த செய்தியை கேட்டதும் பதறி அடித்து ஓடி வருகிறார் தன்னுடைய இரண்டாவது குடும்பத்தோடு. புனிதவதிக்கு அதை பார்த்ததும் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. பரமதத்தன் அவர் குடும்பத்தோடு புனிதவதி காலில் விழுகிறார். அங்கு இருந்த அனைவரிடமும், புனிதவதி நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண பெண் இல்லை, அவள் ஒரு சிவபக்தர், தெய்வத்தன்மை வாய்ந்த பெண் என்கிறார். நாம் எல்லாரும் சேர்ந்து அவங்களை வணங்க வேண்டும், அதனால்தான் அவங்களோடு குடும்பம் நடத்த முடியாது என்று நான் ஓடி வந்துவிட்டேன் என்கிறார். புனிதவதியிடம் தன்னோட இன்னொரு குடும்பத்தை அறிமுகப்படுத்துகிறார். புனிதவதி குழந்தையிடம் என்ன பேர் என்று கேட்கிறாங்க. அதுக்கு குழந்தை தன் பெயரும் புனிதவதிதான் என்கிறது. புனிதவதிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. என்னுடைய கணவர் என் கூட வாழ முடியாது என்று சொல்கிறாரே, அந்த அளவுக்கு எனக்கு புனிதத்தன்மை இருக்கா என்று தனக்கு தானே கேள்வி கேட்டுக் கொண்டார். அவரே என் காலில் விழுந்து வணங்கிய பின் எனக்கு இந்த அழகிய பெண் உருவம் வேண்டாம் என்று சொல்லி சிவபெருமானிடம் வேண்டி பேய் உருவம் பெற்றார். அதன் பிறகும் புனிதவதியார் சிவனை பார்க்க நடந்தே கைலாயத்திற்கு சென்றதாகவும், அங்கே சென்றதும் இறைவன் வாழும் இந்த புனிதமான நிலத்தில் கால் படக்கூடாது என்று கையால் தலைகீழாக கைலாயம் முழுவதும் சென்றதாகவும், இறைவனை பார்த்த புனிதவதியார் அப்பனே என்றதும் இறைவன் புனிதவதியை பார்த்து அம்மையே என்று அழைத்ததாகவும், அதன் பிறகு புனிதவதியார் இறைவனை புகழ்ந்து பாடல்கள் பாட இறைவன் இவர்களை திருவலங்காட்டுக்கு அனுப்பி வைத்ததாகவும் இவங்க வாழ்க்கை வரலாறு நிறைவு பெறுகிறது. தமிழுக்கு அந்தாதி என்ற இலக்கண முறையை அறிமுகம் செய்தது இந்த காரைக்கால் அம்மையார்தான். காரைக்காலில் அம்மையார் கோவில், திருவலங்காட்டில் கோவில் என அமைக்கப்பட்டதும் காரைக்கால் அம்மையாருக்காக தான்.
பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்புண்டால் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் பாடி அறவாய் நீ ஆடும் பொழுது உன் அடியின் கீழ் இருக்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காரைக்காலில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், டேக் கேர்.